Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீக் ஆஃப் ஃபேன்ஸாக இருந்தால் வீக்காவே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம காவேரியோ ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்பவே பயங்கர யோசனையில் இருக்காங்க. டிவோர்ஸுக்கு அப்புறம் நம்ம எப்படி தனியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியும் வந்து நம்ம காவேரியை ரொம்பவே டென்ஷன் ஏற்றுறாங்க. என்ன காவேரி, நீ இன்னும் வீட்டை விட்டு கிளம்பலையா? ஓ, விஜயே வீட்டை விட்டு வெளியே போக சொன்னால் தான் போவீங்களோ? சரி சரி, எப்படின்னா அவமானப்படு, நீ அவமானப்பட்டு நீ கஷ்டப்படுறத பார்க்கறது தானே நான் இருக்கேன், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும்ல. சரி சரி, இந்த வீட்டிலே இருந்து நீ நல்லா கஷ்டப்படு, அதை நான் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியை பயங்கரமாக டென்ஷன் ஏற்றுறாங்க அந்த ராகினி. ராகினிக்கு ஒரு பல்லார்னு ஒரு அறையை விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிங்க. நம்ம காவேரி ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாரு ராகினி, உன் விஷயத்தில் நான் எதுவுமே தலையிடல, அதே சமயம் உன் பேச்சுக்கும் நான் வரல, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போயிட்டு போயிடுறேன். நீ தேவையில்லாமல் எதுக்காக என் விஷயத்தில் வந்து மூக்க நுழைக்கிற? அதுக்கப்புறம் விஜய் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோயேன், நீ ஆளே இல்லாமல் உண்டல்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ, உனக்கு அந்த நம்பிக்கை வேற இருக்கா? விஜயே உன்னை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்த போகிறாரு, இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ் ஆகிடும், அப்புறம் எப்படி விஜய் கிட்ட சொல்வீங்க? ஐயம்மா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரிக்கோ பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இங்கே பார் ராகினி, எனக்கு இருக்கிற கோவத்தில் கையில் கிடைச்சதில் ஏதாச்சும் எடுத்து மண்டையிலே போட்டுருவேன், ஒழுங்காக இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, நீ நல்லா கஷ்டப்படு, அதுதானே எனக்கு வேணும், இப்படி இரு எப்போவோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம காவேரியோ பயங்கரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்து உள்ள ரூமுக்கு வராங்க. என்ன காவேரி, ஏன் அழுதுகிட்டு இருக்க? தலை இது வலிக்குதா? உடம்பு இது ஏதாச்சும் முடியலையா? வா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சும்மா பாசம் இருக்க மாதிரி நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியை தொட்டு, இங்கே பாரு காவேரி, எதுக்கு கோவமாக இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, தொடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அதான் என்னை டிவோர்ஸ் பண்ண போகிறீங்களே, என்னால் தொடாதெல்லாம் தொடாதீங்க, அக்ரிமெண்ட்டு படியே நம்ம நடந்துக்கிட்டோம், ஆனால் டிவோர்ஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதில் என்கிட்ட சைனும் வாங்கிட்டுங்க, இன்னொரு பேப்பரில் ஏதோ சைன் வாங்கணும் அப்படின்றதுக்காக ஆஃபீஸ்லேயும் நிற்க வச்சுங்க, நான் தான் வந்துட்டேன், ஏன்னா உங்களை பிரிய என்னால் கண்டிப்பாக முடியாது, நீங்கள் இல்லாமலும் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அழுதுகிட்டே சொல்ல, இங்கே நம்ம விஜய்க்கு மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சுட்டு இருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம விஜயோ அதை வந்து வெளிக்காட்டிக்கிறதில்ல. மேடம் என்ன மேடம் இப்படியெல்லாம் பேசினா எப்படி? அதான் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டாச்சு, இன்னும் ஒரே ஒரு பேப்பர் தான் பெண்டிங்கில் இருக்குது, அதுலேயும் நீ சைன் பண்ணிட்டுனா கண்டிப்பாக நீ உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் இல்லை அப்படின்னு மாதிரி ஆகிடும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல நீ இந்த வீட்டை விட்டே போயிடுவ, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சும்மா விளையாட்டாக நம்ம காவேரி கிட்ட விளையாடிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக அழுகையாக வருது. இங்கே பாருங்க, ச்சே நான் உங்களை நம்ப நம்பிக்கவே கூடாது, நான் நம்பினதுனால தான் நான் இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறேன். அப்போ எதுக்காக நீங்கள் அன்னைக்கு என்னை சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி என் பர்த்டே அன்னைக்கெல்லாம் என்னை சர்ப்ரைஸ் பண்ணி என்னை சந்தோஷப்படுத்தி தேவையில்லாததெல்லாம் எதுக்குங்க பண்ணீங்க நீங்கள்? நம்ம அக்ரிமெண்ட்டில் எழுதி வச்ச மாதிரியா நடந்துக்கினீங்க? மற்ற எல்லா விஷயமும் நமக்குள்ளே நடந்துச்சு இல்லை, அப்புறம் எப்படி என்ன டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி அழுதுகிட்டே பேசுகிறாங்க. உச்சுச்சோ காவேரி, சரி சரி அது ஏதோ தெரியாமல் நடந்திருக்கும், அதுக்கெல்லாம் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா எப்படிம்மா, அதான் அக்ரிமெண்ட்டும் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க விஜய். ஆனால் மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆர்வக்கோளாறு, இன்னும் ஒரே நாள் வெயிட் பண்ணுறி, நான் என்ன உனக்கு சர்ப்ரைஸ் வச்சுருக்கனோ அதை நான் உனக்கு காட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயுமே எதுவுமே வெளியே சொல்லாமல் காவேரியை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரிக்கோ மனசுக்குள்ளே ரொம்பவே பதட்டமாக இருக்குது, ரொம்பவே பயமாகவும் இருக்குது. இன்னொரு சைடு இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜயும் காவேரியும் கூப்பிடுறாங்க. இங்கே ரெண்டு பேருமே வராங்க. வா விஜய் உட்கார் வா, இந்த டீ குடி வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கூப்பிட, இல்லை தாத்தா வேண்டாம் தாத்தா, நான் இப்போ தான் குடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரிக்கு தான் ரொம்ப தலைவலி போல், அவளுக்கு வேணால் டீ கொடுங்க, இல்லை இல்லை காஃபி கொடுங்க நல்லாயிருக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இல்லை தாத்தா எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா உன் முகமே சரியில்லை, என்னாச்சு? விஜய் எதனா சொல்லிட்டானா, இல்லை வீட்டில் உள்ள யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா, இல்லை அந்த ராகினி ஏதாச்சும் சொன்னாலா, சொல்லுமா யாராக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா வந்து காவேரியை பார்க்கறதுக்காக வராங்க. என்ன காவேரி ரொம்ப ஜாலியாக இருக்க போல உன் ஹஸ்பண்ட் கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கங்காவும் வெறுப்பேற்றுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அட நீ வேற அமைதியாக இருக்கா, ஆமாம்மா நான் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன கோதாவரி குமரன் நல்லா எப்படி இருக்காரு, அது அவர் தான் பெரிய ஹீரோ ஆயிட்டாரு, செலிப்ரிட்டி ஆயிட்டாரு, நீங்கள் என்னை கண்டுக்குவீங்களா மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் கேட்க, ஏங்க நான் உங்களுக்கு எத்தனையோ டைம் சொல்லிட்டேன் கோதாவரின்னு கூப்பிடாதீங்க, என் பேர் கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமரனும் மாமாவும் ஷூட்டிங் தான் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நான் அது கங்கா கிட்டே நம்ம விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கங்காவோ நீங்கள் இல்லைனாலும் அவர் அவ்வளோ தூரம் போயிருக்க மாட்டார், நீங்களும் அவருக்கு ஒரு கூட பிறந்த அண்ணன் மாதிரி நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்ல குணம்ங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா சொல்ல, ஆமாம் கோதாவரி அவர் ஒரு பெரிய இடத்துக்கு வரணும்னு எனக்கும் ரொம்பவே ஆசை, என் கூட பிறந்த அண்ணனாக தான் நான் அவரை நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் காவேரியோ ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்ல எண்ணம் இவருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி அம்மா உன்னை கூட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இல்லை தெரியல எதுக்குன்னு தெரியல வா நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து நம்ம காவேரி கூப்பிடுறாங்க. நம்ம காவேரியுமே சரி தாத்தா நான் அம்மா கிட்டே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் கிளம்பி வராங்க. எதுக்குமா ஏன் என்ன கூப்பிட்டியாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா கிட்ட கேட்க, சாரதாவோ இல்லடி நான் இது ஒப்பட்டை செஞ்சேன், அது தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல அதனால தாண்டி உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னேன், கூடவே மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கல்ல, சரி விடு நீங்கள் சாப்பிட்டு மாப்பிள்ளைக்கு தாத்தாக்கு பாட்டிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்ல, இங்கே காவேரியோ மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இப்போ நான் ஒப்பட்டையே சாப்பிட்ற அளவுக்காக்கிறேன், என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து, என்னுடைய நிலைமை, என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட சொன்னீங்க சொன்னேன்னா கண்டிப்பாக நீ தாங்க மாட்டேம்மா, எதுக்கு தான் உனக்கு மட்டும் இவ்வளோ பெரிய கஷ்டம் வருதுன்னு தெரியல, என் அப்பாவும் எங்களை விட்டுட்டு போயிட்டாரு, உன்னையும் அனாதையாக விட்டுட்டு போயிட்டாரு, அதுக்கப்புறம் நாங்கள் தான் உனக்கு, நாங்களுமே ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் சொல்லிக்காமவே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இப்போ என் வாழ்க்கையே போக போகுது, நான் வாழா வெட்டியாக திரும்ப உன் வீட்டுக்கே வரப்போகிறேம்மா, இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சால் நீ எப்படி எடுத்துக்குவன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி உள்ளுக்குள்ளேயே ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சாரதாவோ, என்னடி நான் கேட்டதுக்கு எதுவுமே பதிலே சொல்லலை, நீ பாட்டுக்கு எதையே யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா குடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே அதை எடுத்துகிட்டு நம்ம விஜய்க்கு கொடுக்காம அதை எடுத்துகிட்டு போய் கிச்சன்லேயே வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு சைலண்ட்டாக ரூமுக்கு போயிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம விஜயும் காவேரியும் வெண்ணிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வெண்ணிலாவை பார்த்து, வெண்ணிலா ஏதாச்சும் சாப்பிட்றியா வெண்ணிலா, உனக்கு இது ஆரஞ்சு ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ல, அடிக்கடிக்கு நீ குடிக்கவில்ல, நான் அதை வேணா போ அரைச்சி எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே வெண்ணிலாவோ விஜயவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே திரும்ப வந்துருச்சு. நம்ம விஜய், அதாவது நம்ம விஜயை வந்து லவ் பண்ணது, அவங்க அப்பா அம்மா வந்து இறந்து போயிட்டது மட்டும் அவங்களுக்கு தெரியல. இங்கே விஜய் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம வெண்ணிலா கூப்பிட இங்கே விஜயோ பயங்கர ஷாக் ஆகுறாங்க. காவேரி என்ன வெண்ணிலா விஜய்ன்னு கூப்பிட்டா பார்த்தல, அவளுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது காவேரி, காவேரி என் வெண்ணிலா வந்து பழைய ஞாபகத்துக்கெல்லாம் வந்துருச்சு அவளுக்கு, இனி வந்து அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக அவள் சரியாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய்க்கு தலைக்கால் புரியல, அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம காவேரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன நடக்குமோ அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையிலே இருக்காங்க நம்ம காவேரி. இங்கே நம்ம வெண்ணிலாவோ விஜய் விஜய் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயை ஹக் பண்ணிக்கிறாங்க. விஜய் நீயும் நானும் எவ்வளோலாம் லவ் பண்ணோம், ஆனால் கடைசியில் என்ன நடந்ததுன்னே தெரியல, நீங்களும் நானும் பிரிஞ்சிட்டோம். சரி என் அப்பாவும் என் அம்மாவும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, நீங்கள் மட்டும் இருக்கீங்க, அம்மாவும் அப்பாவும் கெஸ்ட் ஹவுஸில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா கேட்க இங்கே நம்ம விஜயோ கண்ணில் இருந்து தண்ணி வருது. ஏன் விஜய் எதுக்காக அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கண்ணீரை வந்து தொடச்சி விடுறாங்க வெண்ணிலா. இதை பார்த்த காவேரிக்கு நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு வெண்ணிலா அது வந்து வெண்ணிலா கிட்ட இப்போ அப்பா அம்மா இறந்த விஷயத்த சொல்லக்கூடாது, இல்லைன்னா அவளுக்கு எதா திரும்பவும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அவகிட்ட மெதுவாக சொல்லிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் சின்ன வேலையாக வெளியூர் போயிருக்காங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து போய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா இருந்துட்டு சரி விஜய் நான் உன்னை பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீயும் நானும் பிரிஞ்சது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது, சரி விஜய் எப்படியோ நீ உன்னை நான் சேர்ந்துட்டேன், நீ என்னுடைய லவ் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து விஜயை லவ் பண்ணுற எண்ணத்தில் தான் இருக்காங்க. இங்கே காவேரிக்கு ரொம்பவே படபடப்பாக வருது. இங்கே நம்ம வெண்ணிலாவுக்கு க்யூர் ஆனதுமே இங்கே நம்ம விஜய் வந்து வெண்ணிலா இருக்கிறதவே மற அதாவது நம்ம காவேரி இருக்கிறதவே மறந்துடுறாங்க.
வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே நம்ம காவேரிக்கு இதுக்கப்புறம் நமக்கு இந்த வீட்டில் வேலை இல்லை, இந்த விஜய் பண்ணுறதெல்லாம் என்னால் கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியல, இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்து என்ன ஒரு என்ன பிரயோஜனம், சரி நம்ம இந்த வீட்டை விட்டு போகிறது தான், அவராக வாயை திறந்து சொல்கிறதுக்குள்ளே நம்மளாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா வராங்க. தாத்தா இருந்துட்டு என்னம்மா காவேரி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போகிறேன் தாத்தா, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், ஏன்னா வெண்ணிலாவுக்கு பழைய நினைவு எல்லாமே வந்துருச்சு, இதுக்கப்புறம் விஜய் வந்து என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். விஜயும் காவேரியும் சேரணும்னு நினைக்கிறவங்க.